Butcher of Uganda எனவும் அழைக்கப்படும் இடி அமீன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று முதல் எழுபத்து ஒன்பது வரை உகாண்டாவை ஆட்சி செய்தவர். மிருகத்தனமான ஆட்சிக்கு கெட்ட பெயர் பெற்ற இடி அமீனின் ஆட்சியானது பரவலான மனித உரிமை மீறல்கள், அரசியல் அடக்குமுறைகள் மற்றும் இன ஒடுக்குமுறைகளை கண்டது. ஆப்பிரிக்க வரலாற்றில் தீய புகழ்பெற்ற தலைவர்களில் ஒருவரான இடி அமீன் பயங்கரங்களும் திருப்பங்களும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர். இவரது ஆரம்ப காலம் மற்றும் எப்படி அரசியல் ஏணியில் ஏறினார் என்பது பற்றிய சில புதிரான உண்மைகளை இப்போது பார்ப்போம். உகாண்டாவின் கோபோகோ நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த இடி அமீன் காக்வா இனக்குழுவை சேர்ந்தவர். சில வருடங்கள் மட்டுமே பள்ளியில் பயின்ற இடி அமீன் குறைந்தபட்ச கல்வியையே பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் பிரிட்டிஷ் காலனித்துவ இராணுவத்தின் படைப்பிரிவான கிங்ஸ் ஆப்பிரிக்கன் ரைபிளில் சேர்ந்து பணியாற்றினார் இடி அமீன். அவரது திறமையான செயல்பாடுகள் காரணமாக படிப்படியாக பதவி உயர்வு பெற்று விரைவிலேயே லெப்டினன்ட் பதவியை அடைந்தார். தொடர்ந்து அவர் பர்மா, சோமாலியா மற்றும் கென்யா போன்ற நாடுகளில் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரியாக பணியாற்றினார். இடி அமீனின் இராணுவ திறமையானது அவருக்கு விரைவிலேயே தாதா என்ற பட்டப்பெயரை பெற்று தந்தது. தாதா என்றால் ஸ்வாஹிலி மொழியில் பிரதர் என்பது அர்த்தம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு உகாண்டா பிரிட்டிஷிடமிருந்து சுதந்திரம் பெற்றது. புதிய ஆட்சியில் இடி அமீன் இராணுவ மேஜராக பதவி உயர்வு பெற்றார். இவருக்கு பதவி உயர்வு வழங்கிய அப்போதைய பிரதமர் மில்டன் ஓபெட்டின் நெருங்கிய கூட்டாளியாக மாறினார் இடி அமீன். ஆனால் அதே மில்டன் ஓபெட்டுக்கு துரோகம் செய்யவும் இடி அமீன் தயங்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சிங்கப்பூரில் நடைபெற்ற காமன்வெல்த் மாநாட்டில் கலந்து கொள்ள மில்டன் ஓபெட் சென்றிருந்த நிலையில் உகாண்டாவில் இராணுவ புரட்சி மூலம் ஆட்சி கவிழ்ப்பு ஒன்றை நடத்திய இடி அமீன் ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதாகவும் ஊழலை ஒழிப்பதாகவும் மக்களுக்கு உறுதியளித்து தன்னை உகாண்டாவின் ஜனாதிபதியாக அறிவித்துக் கொண்டார். ஏற்கனவே மில்டன் ஓபெட்டின் ஆட்சியில் அதிருப்தி அடைந்திருந்த பல உகாண்டா மக்கள் இடி அமீனின் ஆட்சி கவிழ்ப்பை வரவேற்றார்கள், கொண்டாடினார்கள். ஆனால் இடி அமீன் தங்களது தலை மீது இறங்க காத்திருக்கும் இடி என்பதை மக்கள் அப்போது அறிந்திருக்கவில்லை. ஜனாதிபதியாக பதவியேற்ற இடி அமீன் விரைவிலேயே நாட்டில் ஒரு மிருகத்தனமான அடக்குமுறை ஆட்சியை நிறுவினார். மிக மோசமான மனித உரிமை மீறல்களை கட்டவிழ்த்து விட்டார். ஆரம்பத்தில் அமீனின் ஆட்சி கவிழ்ப்பை கொண்டாடிய உகாண்டா மக்களுக்கு அமீனின் ஆட்சி ஒரு கொடுங்கனவாக மாறியது. தனக்கு பிடிக்காத இன மக்களை கொன்று குவித்து இன அழிப்பை மேற்கொண்டார். அரசியல் எதிரிகளை தீர்த்து கட்டினார். பொருளாதார ரீதியாக வளமாக இருந்தவர்களை கொன்று அவர்களது வளங்களை கொள்ளையடித்தார். இப்படியாக இடி அமீனின் அரசாங்கம் சுமார் மூன்று லட்சம் பேரின் இறப்புக்கு காரணமாக இருந்தது.
அகோலி மற்றும் லாங்கோ போன்ற இனக்குழுக்களை தனக்கான அச்சுறுத்தல்களாக கருதிய இடி அமீன் அவர்களை குறிவைத்து கொன்று குவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு உகாண்டாவில் குடிகொண்டிருந்த ஆசிய சமூகத்தை அவர்கள் பொருளாதார நாச வேலைகளில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டி அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றினார். ஆனால் உகாண்டாவின் வர்த்தகத்தின் பெரும்பகுதியை ஆசியர்கள் கட்டுப்படுத்தியதால் அவர்களின் வெளியேற்றம் உகாண்டாவில் கடுமையான பொருளாதார வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. த ஸ்டேட் ரிசர்ச் பியூரோ என்பது இடி அமீனின் ரகசிய போலீஸ் துறையாகும். இவர்கள் இடி அமீனுக்கு எதிரானவர்களை சித்திரவதை செய்து கொலை செய்வதில் தீய புகழ் பெற்றவர்கள். இவர்கள் மூலமாக அடிக்கடி பொது மரண தண்டனைகளை நிறைவேற்றம் செய்து மக்கள் மனதில் பயத்தை தூண்டி மக்களை கட்டுப்பாட்டுடன் பராமரிக்கும் வேலையை செய்தார் இடி அமீன். இடி அமீனின் நடவடிக்கைகள் அவரது உள்நாட்டு கொள்கைகளைப் போலவே சர்வதேச அரங்கிலும் சர்ச்சைக்குரியதாகவே இருந்தன. மற்ற நாடுகளுடனான அவரது உறவுகள் ஒழுக்கமற்றதாகவும் கணிக்க முடியாததாகவும் இருந்தன. உகாண்டாவில் இருந்து ஆசியர்களை வெளியேற்றிய கையோடு இடி அமீன் தன்னை பிரிட்டிஷ் பேரரசின் முடிசூடா மன்னர் என்று அறிவித்துக் கொண்டார். அப்போதைய லிபிய தலைவர் மும்மர் கடாஃபி மற்றும் பாலஸ்தீன தலைவர் யாசர் அராஃபத் ஆகியோருடன் இடி அமீன் நெருக்கமான உறவுகளை வளர்த்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் இருந்து அதிக எண்ணிக்கையில் யூத பயணிகளுடன் புறப்பட்ட Air France flight one three நைனை பாலஸ்தீன தீவிரவாதிகள் கடத்தி உகாண்டாவின் என்டபே நகரில் தரையிறக்கினர். விமான கடத்தல்காரர்களுக்கு இடி அமீன் பாதுகாப்பும் தஞ்சமும் வழங்கினார். அவரது இந்த நடவடிக்கை சர்வதேச அளவில் இடி அமீனுக்கு மேலும் அவப்பெயரை பெற்றுத்தந்தது. ஆனால் இஸ்ரேலிய கமாண்டோக்கள் பணைய கைதிகளை ஒரு துணிச்சலான நடவடிக்கையின் மூலம் மீட்டு கொண்டு போனார்கள். பிரிட்டிஷ் ராணி இரண்டாம் எலிசபெத்தை தான் மறுமணம் செய்து கொள்ள விரும்புவது போன்ற வினோதமான அறிக்கைகளை அடிக்கடி வெளியிட்டு மேற்கத்திய நாடுகளை மேலும் எரிச்சலூட்டினார் இடி அமீன். அவரது இத்தகைய ஒழுக்கமற்ற நடத்தைகள் சர்வதேச சமூகத்தில் இருந்து அவரை தனிமைப்படுத்த வழிவகுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு அண்டை நாடான டான்சானியாவின் மீது படையெடுப்பதற்கு உத்தரவிட்டதிலிருந்து இடி அமீனின் பயங்கரவாத ஆட்சி வீழ்ச்சியை நோக்கி போனது. டான்சானியா படைகள் உகாண்டாவில் இருந்து நாடு கடத்தப்பட்டவர்களுடன் சேர்ந்து உகாண்டா படைகள் மீது வலுவான எதிர்த்தாக்குதலை தொடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் அவர்கள் உகாண்டா தலைநகர் கம்பாலாவை கைப்பற்றினார்கள். லட்சக்கணக்கான மக்களை சாகடித்த இடி அமீன் சாவுக்கு பயந்து லிபியாவுக்கு தப்பி ஓடினார். பின்னர் அங்கிருந்து ஈராக்கிற்கு ஓடினார். இறுதியில் அவருக்கு சவுதி அரேபியா தஞ்சம் அளிக்க முன்வந்ததன் பேரில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மரணம் அடையும் வரை அவர் சவுதி அரேபியாவிலேயே வாழ்ந்தார். பல கொடூர குற்றங்களை செய்திருந்தாலும் இடி அமீன் கடைசி வரை அவரது குற்றங்களுக்கான தண்டனையை பெறவே இல்லை.
சாகும் வரை சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்த இடி அமீன் குறைந்தபட்சம் ஆறு முறை திருமணம் செய்து முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து குழந்தைகளை பெற்றார். ஒரு மோசமான கொடுங்கோலனாக வாழ்ந்து மறைந்தாலும் இடி அமீனின் கரிஸ்மாவை புகழ்ந்து அவரை ஆப்பிரிக்காவின் பெருமை என கொண்டாடும் உகாண்டாக்காரர்களும் இன்னும் இருக்கிறார்கள்.